அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ். இன்னைக்கு வந்து என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mars saturn conjunction. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாயும் சனியும் ஒரே வீட்டில் இருந்தால், ஒன்றா பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, ஒரே ஹவுஸில் கன்ஜங்ஷனாக இருக்காங்க, சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா என்ன பலன்கள் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து விவசாயம் அது மேலே ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். கால்நடைகள் வந்து வளர்ப்பாங்க. அசையும் சொத்துக்கள் அதிகமாக நிறைய வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பூர்வீக இடம் வந்து சொத்து வில்லங்கத்தில் போயிட்டு கேஸில் போயிட்டு மாட்டிக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் வந்து உருவாகும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நியூ அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய் சனி கன்ஜங்ஷன். உங்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாயும் சனியும் ஒன்றா இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த செவ்வாய் யார் அப்படின்னு தெரிஞ்சு, செவ்வாய் வந்து உங்களுடைய சகோதர சகோதரிகள், ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகள், பிளட் ரிலேஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்து ரியல் எஸ்டேட், வண்டி வாகனம், கனரக வாகனம், இதெல்லாம் வந்து செவ்வாய். வீடு அதெல்லாம் வந்து செவ்வாய். ஃப்ளாட், பிளாட்ஸ் இதெல்லாம் வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து ஆர்மிக்காரன், கமாண்டர். செவ்வாய் வந்து லீடர். செவ்வாய் வந்து உத்தியோகம், வேலை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செவ்வாய். யாருக்காவது நீங்கள் வந்து அடைக்கலம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து செவ்வாய். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து you are giving protection to others, you are caring about others அப்படின்னா அது வந்து செவ்வாய். நெக்ஸ்ட் வந்து சேட்டன், சனி பகவான். இவர் யார் அப்படின்னா இவர் வந்து ஆயுள் காரகன். எந்த ஒரு விஷயத்தையும் உடனே கொடுக்காம டிலே பண்ணி பண்ணி கொடுக்கக்கூடிய. சனி ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து டிலே ஆகும், டினை பண்ணாது, டிலே ஆகும். ஆனால் இந்த டிலே மூலயமா நீங்கள் வந்து நிறைய லைஃப்பில் வந்து லெசன்ஸ் கற்றுக்குவீங்க கற்றுக்குவீங்க. அது வந்து Saturn. Saturn is discipline. Saturn வந்து ஜட்ஜ், உங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவர், நீதி தேவன், நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து சேட்டனும் மார்ஸ் சனியும் செவ்வாயும் ஒன்றா இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த இந்த விஷயம் வந்து சனிக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தாலும், இல்லை செவ்வாய்க்கு பன்னெண்டில் சனி இருந்தாலும் இது பொருந்தும். ஸோ அதுவும் it is like conjunction தான். ஸோ அந்த கிரகத்தை நோக்கி அந்த கிரகம் போகுது இல்லைங்களா, ஸோ அதை போயிட்டு தொடும். ஸோ அதுவும் கன்ஜங்ஷன் தான். சேம் இதை வந்து நீங்கள் அசைம் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். நேராக வந்து வாங்கி விற்காம நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டுட்டு அதை வந்து சேல்ஸ் பண்ணி ரியல் எஸ்டேட்டில் நல்ல பணம் சம்பாதிக்கலாம், செவ்வாய் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி கல் குவாரி, மணல் குவாரி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரன் பண்ணுறது ரொம்ப நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்ட உறவுகளில் வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் உருவாகும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் கிட்ட, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் கிட்ட அவங்க வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்க்காதீங்க. நீங்கள் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் அவங்க கூட மெயின்டைன் பண்ணி உங்களுடைய கர்மா வந்து சீக்கிரம் கழியும். அதை விட்டுட்டு நான் வந்து செவ்வாய் மாதிரி ஆர்மி மாதிரி ஆர்மிக்கார மாதிரி சண்டை போடுவேன் அப்படின்னு நிறைய சோதனை தான் வரும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய பிளட் ரிலேஷன்ஸ் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்மளுக்கு பழமொழியே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பிளட் ரிலேஷன்ஸ் கிட்ட கண்டிப்பாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். இப்போது செவ்வாய் ஒரு விஷயத்தில் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்படுது, அதனுடைய கர்மா வந்து இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ரொம்ப பிடிவாதம் பண்ணுவாங்க, பயங்கரமாக முரட்டுத்தனமான ஒரு பிடிவாதம். இது வேணும்னா வேணும், இது வேணாம்னா வேணாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வந்து செவ்வாயை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வச்சுங்க, அந்த எனர்ஜியை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த பட்டா இல்லாத இடங்கள் இதெல்லாம் வந்து அபகரிக்கணும் அப்படின்னு தோணும். நிறைய கோவில் சொத்துக்களை வந்து முன் ஜென்மத்தில் வந்து அபகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிடலாம். Saturn Mars conjunction இதுதான் வந்து குறிக்கும். ஸோ மெயினாக வந்து இவங்களுக்கு வந்து இந்த ரியல் எஸ்டேட் விஷயம், அதாவது முன் ஜென்மத்தில் வந்து ஒருத்தரோட அடைக்கலத்தை பறிச்சிருக்கீங்க, இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்குண்டான பரிகாரங்கள், ரெமிடிஸ், ஒரு நல்ல ரியல் எஸ்டேட் கம்பெனி இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து ஒரு கமிஷன் பேசிஸில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு நல்ல வேல்யூ கொடுங்க. முன் ஜென்மத்தில் இருந்தவங்க தான் இந்த ஜென்மத்தில் உங்ககிட்ட கர்மா மூலியமாக வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து மனசு குளிர்ந்து உங்களுடைய கர்மா வந்து சீக்கிரம் கழியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அதிகமாக இந்த முருகர் வழிபடுறது, கோயிலுக்கு வந்து இடம் வந்து தானமாக கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து மகாபோகர் சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் பழனியில், அவரை போயிட்டு வணங்கிட்டு வர்றது, செவ்வாயோட எனர்ஜி வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். இந்த மாதிரி பண்ணுங்க. ரொம்ப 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 நன்றி, வணக்கம். குருவே சரணம்.